ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேभ्यः பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகரபாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதார்யக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்ததத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumarin நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நாம நடமாடும் சாரதாம்பாளான நம்முடைய பிரத்யக்ஷ பகவான் ஜகத்குரு ஸ்ரீ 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 பாரதி தீர்த்த மகா சுவாமிகளின் சச்சரித்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்கப் போகின்றோம். பதினாறாவது வாரமாக ஸ்ரீ மகா கணபதி வாக்கியார்த்த வித்வத் சபா நடக்கிறது. அதுல தன்னுடைய நேர்த்தியான சொற்பொழிவால் பிரம்மச்சாரி அனைவரையும் கவர்ந்து இழுத்துட்டார் அப்படிங்கிறத போன வாரம் நம்ம கேட்டோம். இந்த நிகழ்ச்சி வருடாந்திர நிகழ்ச்சி. இதுல நாட்டின் எல்லா பகுதிகளிலும் உள்ள பண்டிதாள்லாம் கலந்து கொண்டு சாஸ்திரத்தின் பல்வேறு தலைப்புகளை பத்தி விவாதம் பண்ணுவா. அப்பேற்பட்ட அந்த மகா கணபதி வாக்கியார்த்த வித்வத் சபாவில தான் தன்னுடைய நேர்த்தியான சொற்பொழிவால பிரம்மச்சாரி அனைவரையும் கவர்ந்து இழுத்துட்டார். அங்க இருக்கிறவாளும் பேசிக்கிறா இல்லையா, இந்த இளைஞர் சாஸ்திரங்களை ரொம்பவும் அருமையாக எடுத்துரைக்கிறார் அப்படின்னு பேசிக்கிறா. அது மட்டும் இல்லாம நம்முடைய அம்பாள் சாரதாம்பாள் மற்றும் ஜெகத்குருவின் விசேஷமான அருளை இவர் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது உறுதி அப்படின்னு நினைச்சுக்கிறா. இப்படி இருக்கிற காலத்துல ஒரு நாளைக்கு ஸ்ரீ சாரதாம்பாளின் சன்னதியினுள் செல்கிறார் நம்முடைய ஜெகத்குரு. அங்கேயே சிறிது நேரம் அவர் தியானத்துல ஆழ்ந்துட்டார். அவர் தியானம் கலைஞ்சு எழுந்து வெளியில வரார். வெளியில வந்ததும் ஒரு அறிவிப்ப சொல்றார். என்னன்னா, சாரதாம்பாளின் கட்டளையின்படி நான் சீதாராம ஆஞ்சநேயலுவை பீடத்திற்கு, இந்த பீடத்திற்கு என்னுடைய வாரிசாக தேர்வு செய்திருக்கேன் அப்படின்னு சொல்றார். சாஸ்திர விதிகளின்படி சந்நியாசம் ஏற்றுக்கொள்கிறார் அந்த பிரம்மச்சாரி. அந்த விதிகளின்படி சந்நியாசம் ஏற்பதற்கு முந்தின நாள் உபவாசம் மேற்கொண்டு இரவு நேரம் முழுவதும் உறங்காம விழிச்சென்றிருக்கார் அவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினோராம் நாளன்னைக்கு ஸ்ரீ சீதாராம ஆஞ்சநேயலுவுக்கு சந்நியாச தீட்சை வழங்குகிறார் ஜெகத்குரு. அதன் பிறகு அவருக்கு மகா சுவாமிகள் பிரணவம் மற்றும் மகா வாக்கியங்களை உபதேசம் பண்றார். அது மட்டுமில்லாம பாரதீ தீர்த்தர் என்கின்ற யோக பட்டத்தையும் கொடுக்கிறார். இப்படி சில நாட்கள் கழியர்ந்து ஜெகத்குரு தாமே நேரடியாக தம்முடைய சீடருக்கு துறவிகளுக்கான தினசரி அனுஷ்டானங்களை கற்றுக் கொடுக்கிறார். மேலும் நரசிம்மர், தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீவித்யா போன்ற பல்வேறு மந்திரங்களை அவரே உபதேசம் பண்றார். ஸ்ரீவித்யா மந்திரத்தை ஜெகத்குரு தம்முடைய சீடருக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு அதிசயம் நடக்கிறது. அவர் கண்ணை முழிச்சு தன்னுடைய சீடரிடம் சொல்றார், தாங்கள் மிகுந்த பாக்கியசாலி. தியான ஸ்லோகத்தை நான் உச்சரித்த பொழுது அம்பாளின் திவ்ய தரிசனத்தை கண்டேன். என்னுடைய மனசு தானாகவே சமாதி நிலைக்கு சென்று விட்டது அப்படின்னு சொல்றார். எப்பேற்பட்ட ஒரு குரு, எப்பேற்பட்ட சிஷ்யர் இல்லையா? இப்படி ஒரு நாள் சாரதாம்பாள் ஆலயத்துல தரிசனத்துக்கு போறா குரு சிஷ்யா ரெண்டு பேரும். அப்போ குரு சொல்றார், நாம் இப்பொழுது சாரதாம்பாள் ஆலயத்திலிருந்து வந்துள்ளோம். அம்பாளின் முன் நமஸ்கரித்தோம். அது நாம் உடலால் செய்த செயல். பகவத் பாதாள் உபதேசித்த தத்துவத்தை எப்பொழுதும் சிந்திப்பது நாம் மனதால் செய்ய வேண்டிய செயலாகும். அதுவே ஒருவனின் பிறவியை அர்த்தமுள்ளதாக்கும் அப்படின்னு சொல்றார். வேதாந்த சாஸ்திரத்தினால் எடுத்து உரைக்கப்படும் அந்த உயரிய பரம்பொருளிலிருந்து சிறிதும் வழுவாது பூரண நிலை பெற்றவரான ஜெகத்குரு மகாசுவாமிகள் தம்முடைய சீடருக்கு தனிப்பட்ட முறையில் வேதாந்த சாஸ்திரங்களை மிகவும் அற்புதமாக அவற்றின் ஆழமும் தாத்பரியமும் நன்கு வெளிப்படுமாறு கற்றுக் கொடுக்கிறார். அதாவது அவர் சொல்றார் இல்லையா, நாம் சாரதாம்பாளோட ஆலயத்திலிருந்து வந்திருக்கோம், அம்பாளுக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்ணினோம், அதை நாம் உடலால் செய்த செயல் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. அது என்னன்னா, ஓம் அப்படிங்கிற சொல் சாஸ்திரங்களில் காணப்படும் கருத்தாழமிக்க வாக்கியங்கள். இவை ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று அப்படிங்கிறத உணர்த்துபவையாகும்.
துறவற பெயர் அது. ஆன்மீக பயிற்சிகளுக்கு ஆழ்ந்த தியான நிலை அப்படின்னு அர்த்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சரித்திர புகழ் வாய்ந்த மாநாடு ஒன்று நடக்கிறது. ஆன்மீக ஞானத்தை பரப்பும் பொருட்டு ஆதிசங்கர பகவத் பாதாளால் ஏற்படுத்தப்பட்ட நான்கு ஆம்நாய பீடங்களின் மடாதிபதிகளும் சிருங்கேரியில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் கலந்துக்கிறார். அந்த நான்கு மடம் துவாரகா, பத்ரிகாசிரமம், பூரி, சிருங்கேரி. துவாரகா மடத்திலிருந்து ஸ்ரீ அபிநவ சச்சிதானந்த தீர்த்த மகா சுவாமிகள் கலந்துக்கிறார். பத்ரிகாசிரமத்திலேருந்து ஸ்ரீ ஸ்வரூபானந்த சரஸ்வதி மகா சுவாமிகள் கலந்துக்கிறா. பூரியிலேருந்து ஸ்ரீ நிரஞ்சன தேவ தீர்த்த மகா சுவாமிகளும் சிருங்கேரியிலிருந்து ஸ்ரீ அபிநவ வித்யாதீர்த்த மகா சுவாமிகளும் இந்த மாநாட்டில் கலந்துக்கிறா. இந்த முக்கிய நிகழ்வில் சிஷ்ய சுவாமிகள், நம்முடைய சிஷ்ய சுவாமிகள் அதாவது பாரதி தீர்த்த மகா சுவாமிகள் தூய சமஸ்கிருதத்தில் தன்னுடைய உரையை கொடுக்கிறார். ஜகத்குரு மகா சுவாமிகள் மற்றும் மற்ற மூன்று பீடங்களின் சங்கராச்சாரியார்கள், அது மட்டுமில்லாம கூடியிருந்த அனைத்து பக்தர்களின் மனதையும் கொள்ளை கொண்டுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். சிஷ்ய சுவாமிகள் தம்முடைய குருநாதரின் மீது நினைத்த மாத்திரத்தில் இரு செய்யுட்களையும் சொல்றார். புனைந்தார் அப்படின்னு சொன்ன, புனைந்தார்னா அவர் அவரை பத்தி இரண்டு ஸ்லோகங்களை சொல்றார். முதல் ஸ்லோகத்துல தன்னுடைய குருவை பரம்பொருளாகவும் மானிட உறவில் வந்த இறைவனாகவும் விவரண பண்றார். மற்றொரு ஸ்லோகத்துல யோகத்தின் உன்னத நிலையான நிர்விகல்ப சமாதியில் முக்கியவராக வர்ணனை பண்ணி அவரை துதித்து இப்படி வேண்டிக்கிறார். என்ன வேண்டிக்கிறார் அப்படின்னா, எவரது மனம் அந்த நிலையான எல்லையற்ற ஆனந்த வடிவமான பரம்பொருளில் நிலை பெற்றுள்ளதோ, எவர் நிர்விகல்ப சமாதியில் திகழ்பவரோ, அத்தகைய உயரிய குருவான ஸ்ரீ வித்யா தீர்த்தரை பிறப்பு இறப்பு சுழலில் இருந்து விடுபட வேண்டி நான் தியானிக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிறார். எப்பேற்பட்ட ஒரு ஒரு சிஷ்யர் இல்லையா நம்முடைய குருநாதர்.
இப்படி சனாதன தர்மத்தை நிலை நிறுத்தவும் அதை மக்களுக்கு போதனை பண்ணவும் ஜெகத்குரு மகா சுவாமிகள் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு மேற்கொண்ட விஜய யாத்திரைகளில் சிஷ்ய சுவாமிகளும் அவரோட கலந்துக்கிறார். ஜெகத்குரு மகா சுவாமிகள் சிஷ்ய சுவாமிகளை தம்முடைய வாரிசாக பீடத்திற்கு தேர்ந்தெடுத்த பிறகு முதல் விஜய யாத்திரையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி திருக்கோவிலின் கும்பாபிஷேகத்தை செய்வதற்காக மேற்கொள்றார். இரு அகில இந்திய யாத்திரைகளில் முதலாவது தொடங்க காரணமாக விளங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வாரணாசியில் நடந்த அன்னபூரணி அன்னையின் ஆலய கும்பாபிஷேகமே ஆகும். சென்ற இடங்களிலெல்லாம் ஜெகத்குருநாதர் மற்றும் சிஷ்ய சுவாமிகள் அருளிய உரைகள் கேட்போரை மகிழ்வித்து அவர்களின் வாழ்விற்கு வாழ்வின் உய்விற்கு வழிவகுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். சிஷ்ய சுவாமிகள் தன்னுடைய குருநாதரின் மீது நினைத்த மாத்திரத்துல இரண்டு செய்யுள்களை இயற்றுகிறார் அப்படிங்கிறத கேட்டோம் இல்லையா? அதே போலத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நிகழ்ந்த யாத்திரையின் போதும் சபரிமலையில் எந்தவித முன்முயற்சியும் இல்லாம ஐயப்பனையும் தம்முடைய குருநாதரையும் துதித்து ஸ்தோத்திரம் ஒன்றை சிஷ்ய சுவாமிகள் இயற்றுகிறார். அதுல ஒரு ஸ்லோகத்தில் அவர் என்ன சொல்றார் தன்னுடைய குருநாதரையும் சாஸ்தாவையும் அப்படின்னு கேளுங்கோ. தர்மத்தை விதித்தவரான பகவான் சாஸ்தாவும் தர்மத்தை காப்பவரும் துறவியில் சிறந்தவருமான எங்களுடைய குருநாதரும் உலக நலனிற்காக சந்தித்திருப்பது ரொம்பவும் பொருத்தமே அப்படின்னு அந்த ஸ்லோகத்தில் அவர் சொல்றார். எத்தனை அழகா தன்னுடைய குருநாதரை அவர் துதி பண்ணியிருக்கார் இல்லையா? அதை கேட்கும் போதே நமக்கு மனசெல்லாம் அப்படியே கரங்கி போயிடுறது. இப்படி நாட்கள் நகர்ந்து தன்னுடைய குருநாதரின் உத்தரவின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு முதல் சிஷ்ய சுவாமிகள் தனித்தும் விஜய யாத்திரைகள் செல்ல ஆரம்பிக்கிறார். யாத்திரை நிகழ்வுகளை கடிதத்தின் மூலம் அவ்வப்போது தம்முடைய குருநாதருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு வரார். குருநாதரும் ஜெகத்குருநாதரும் அந்த மடல்களுக்கு பதில் கொடுக்கிறார். பக்தர்களின் நலனுக்காக பல்வேறு அமைப்புகள் நிறுவப்படுவதையும் பல தர்ம காரியங்கள் மற்றும் உற்சவங்களும் நடத்தப்படுகின்றன அப்படிங்கிறத தெரிஞ்சு கொண்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு ஒரு பதிலாக கொடுக்கிறார் ஜெகத்குருநாதர்.
ஒரு சிஷ்யன் தன்னுடைய குருவை பின்பற்றி நடக்க வேண்டும் என்கின்ற சாஸ்திர வாக்கியத்திற்கு ஏற்ப மிகுந்த ஸ்ரத்தையோடு சிஷ்ய சுவாமிகள் நடந்து கொள்கிறார் அப்படிங்கிறத நாம கேட்கிறோம். ஜெகத்குரு மற்றும் சிஷ்ய சுவாமிகள் உபயோகப்படுத்திய சொற்களில் இருந்த ஒற்றுமையையும் கண்டு மக்கள்லாம் வியந்து போறா. இதை பத்தி நாம அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்கலாம். ஸ்ரீ சத்குருநாதா சரணம் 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 சரணம். ஸ்ரீ சத்குரு பாகி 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 பாகி.